பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை யோசுவா புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 5வது வசனம். யோசுவா 1:5. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று ஆண்டவர் யோசுவாவிடத்தில் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் கூட இருப்பேன். இந்த காலை வேளையில வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்மையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை. ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்கிற தேவன். உபாகம புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறிய அடிக்கப்படும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், 7 வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த சத்துருவாய் இருந்தாலும் கர்த்தர் உனக்கு முன்பாக அவர்களை முறிய அடிக்கப்படும்படி ஒப்பு கொடுப்பார் என்று இந்த காலை வேளையில் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆகவே நாம் சத்துருக்களை குறித்து பயப்படவே வேண்டாம், தைரியமாயிருப்போம். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். அவர் சொல்லுகிறார், ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஆனால் 7 வழியாய் உன்னை விட்டு உனக்கு முன்பாக ஓடி போய் விடுவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே நாம் சத்துருக்களை குறித்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன். உபாகம புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறார். ஒரு நாளும் நாம் பயப்பட வேண்டாம், நாம் கலங்க வேண்டாம். காரணம், கர்த்தர் நமக்கு முன்பாக போய்கொண்டே இருக்கிறார். அவர் நமக்கு முன்னாக போகும் பொழுது எல்லா தடைகளையும் ஆண்டவர் நீக்கி போடுவார். அவர் உன்னோடே கூட இருப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. நமக்கு முன்பாக போய் நமக்கு வழியை ஆயத்தப்படுத்துகிறது மாத்திரமல்ல, தடைகளை நீக்கி போடுகிறது மாத்திரமல்ல, நம்மோடு கூட இருப்பேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். உன்னை விட்டு நான் விலக மாட்டேன், உன்னை ஒருபோது நான் கைவிட மாட்டேன், நீ பயப்படாதே, கலங்காதே என்று சொல்லி இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே நாம் தைரியமாயிருப்போம். கர்த்தர் நமக்கு முன்னாக போய் எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்துவார். நமக்கு முன்னால போய் சத்துருக்களை ஆண்டவர் துரத்தி விடுவார். நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்வார். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, அதற்கு கர்த்தர், நான் உன்னோடே கூட இருப்பேன், ஒரு மனுஷனை முறிய அடிப்பது போல நீ மீதியானியரை முறிய அடிப்பாய் என்றார். ஆண்டவர் கிதியோனை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். பயந்து கொண்டிருந்த கிதியோனை பார்த்து, நீ பயப்படாதே, பராக்கிரமசாலி, உன்னோடு நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பராக்கிரமசாலி என்று ஆண்டவர் அவனை அழைத்தார். பயந்திருந்த அவனை பார்த்து, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்ற அந்த வார்த்தை வந்தவுடனே அவன் பலனடைந்தான். இந்த காலை வேளையிலும் கூட ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னோடு கூட நான் இருப்பேன், ஒரு மனுஷனை முறிய அடிப்பது போல அவ்வளோ பெரிய மீதியானிய ஜனத்தை நீ முறிய அடிப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். இந்த காலை வேளையில நாமும் கூட நம்மை விட ஒருவேளை பெரிய கூட்டமாக இருக்கலாம், பலம் படைத்தவர்களாக இருக்கலாம், பணம் படைத்தவர்களாக இருக்கலாம், நமக்கு விரோதமாய் பல காரியங்களை செய்யலாம். ஆனாலும் கர்த்தர் இந்த காலை வேளையில சொல்லுகிறார், நான் உன்னோடே கூட இருப்பேன், ஒரு மனுஷனை முறிய அடிப்பது போல நீ மீதியானியரை முறிய அடிப்பாய். உனக்கு எதிராக எழும்புகிற எந்த காரியத்தையும் ஒரு மனுஷனை துரத்துவது போல நீ துரத்தி விடுவாய். காரணம், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இந்த காலை வேளையில உற்சாகமாய் காணப்படுவோம். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன் நம்மோடு கூட இருந்து நமக்கு பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்வார். நம்மை ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்ளுவார். ஆகவே இந்த காலை வேளையில எதையும் குறித்து கவலைப்படாதபடி ஆண்டவரை மாத்திரம் நாம் பற்றி கொள்வோம். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே வாசம் பண்ணி என் ஜனமாகிய இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன் என்றார். ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். நான் அவர்கள் நடுவிலே வாசம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த காலை வேளையில நாம் உற்சாகமாய் காணப்படுவோம். கர்த்தர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். நமக்கு எதிராக எழும்புகிற எல்லா ஜனங்களையும் ஆண்டவர் துரத்தி விடுவார்.
ஆண்டவர் நம்மை விட்டு விலக மாட்டார், கைவிட மாட்டார். அவர் நமக்கு முன்னால் போய் வழியை செவ்வைப்படுத்துவார். நமக்கு முன்னால் இருக்கிற தடைகளை நீக்கி போடுவார். ஆகவே இந்த காலை வேளையில உற்சாகமாய் காணப்படுவோம். ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார், உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு எதிராக எதிர்த்து நிற்பது இல்லை என்று சொல்லி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். இந்த காலை வேளையில கர்த்தர் நம்மோடு கூட இருந்து எல்லா தீங்குக்கு விலக்கி நம்மை பாதுகாத்து வழி நடத்துவார். எதை குறித்தும் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் கூட இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எதை குறித்து அவர்கள் பயந்து கலங்கி போயிருக்கிறார்களோ, இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறேன், ஒருவனும் உனக்கு விரோதமாக எதிர்த்து நிற்க முடியாது. நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் நான் உன்னோடு இருப்பேன் என்று இந்த காலை வேளையில் ஒவ்வொருவரை பார்த்து நீ சொல்லுகிறபடியினால் உமக்கு நன்றி. உன்னை விட்டு நான் விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறேன். அதற்காக உமக்கு நன்றி இயேசு சுவாமி. தொடர்ந்து ஆண்டவர் அப்பா எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி ஆண்டவருக்காக நாங்கள் சாட்சியாக நிற்க உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.